Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நம்ம உப்பு சீடை வந்து நல்லா மொறு மொறுன்னு வெடிக்காமல் எண்ணெய் குடிக்காமல் பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் அரிப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் வறுத்த பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாவு வந்து நீங்கள் கடைகளில் வாங்கினீங்கன்னா இடியாப்ப மாவுன்னு சொல்லி கேளுங்க. புட்டு மாவு வாங்கிறாதீங்க, அது கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும். நமக்கு சீடை பண்ணுறப்போ மாவு வந்து இந்த மாதிரி ரொம்ப நைஸாக இருக்கணும். இந்த மாதிரி நைஸாக இருந்தால் தான் சீடை வந்து வெடிக்காமல் வரும். இப்போ ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடைகளில் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். வீட்டில் பண்ணுறதா இருந்தால் உளுந்தை வந்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் உளுந்து வந்து கரியாமல் நல்லா செவந்து வறுபட்டு வரும். உளுந்தும் இந்த மாதிரி ரொம்ப நைஸாக வர மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன துவாரம் உள்ள அரிப்பில் அரைச்சும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவோடவே நம்ம 1 டேபிள் ஸ்பூன் பொரிக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். பொரிக்கடலையை கொஞ்சமாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ 3 மாவையுமே சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாவில் வந்து சின்னதாக மாவு வந்து கெட்டியாக உருண்டையாக எதுவும் இருந்தால் கூட நம்ம சீடை பண்ணும்போது வெடிச்சிரும். அதனால தான் நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ மாவு எல்லாத்தையுமே அரைச்சாச்சு பாருங்கள். இதில் குட்டி குட்டியாக கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாவெல்லாம் அதில் சேராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இதை அரைச்சி எடுத்தோம். இப்போ இதை தூர போட்டுடலாம். இப்போ மாவு வந்து கெட்டி எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். இதோட நாம் இப்போ எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளை வந்து சேர்க்குறதுக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்தில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளு வந்து நல்லா பொரிஞ்சதும் அது வெடித்து வரும். அதுக்கப்புறமா அந்த எள்ளில் 1 டீஸ்பூன் எடுத்து இதோட சேர்த்துக்கோங்க. எள்ளை இப்படி பொரித்து எடுத்து சேர்க்கும்போது சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் கருப்பு எள், வெள்ளை எள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதோடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் அல்லது நெய், அப்படி ரெண்டுமே இல்லாட்டி எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்குறதா இருந்தால் சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த நெய்யோடவே இந்த மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த நெய் வந்து எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ 1/4 கப் தண்ணியில் வந்து மாவுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு மாவு எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தண்ணியில் உப்பை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணியை வந்து மாவோடு சேர்த்துக்கோங்க. இப்படி நம்ம சேர்க்கறதுனால உப்பு வந்து ஒரே இடத்துல இல்லாமல் அந்த தண்ணியில் கரைஞ்சி எல்லா இடமும் ஈக்குவலாகவே இருக்கும் உப்பு.
உப்பு தண்ணியை சேர்த்து பிசைஞ்சதும் நமக்கு இனி தனியாக தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். எனக்கு வந்து அரை கப்பை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக தேவைப்பட்டது. நம்ம சேர்த்துருக்கிற பச்சரிசியை பொறுத்து நமக்கு தண்ணியோட அளவு மாறுபடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. முறுக்கு மாவு பதம் அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவில் கொஞ்சம் மாவு தனியாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சு லைட்டாக இதை உருட்டி விட்டுக்கோங்க. அப்போ நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த உருண்டையை வந்து ரொம்ப குட்டி குட்டியாக தான் பிடிக்கணும். ஏன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் பிடிச்சோன்னா உள்ளே வந்து மாவு வேகாமல் இருக்கும். அதனால் சீடை பொதுவாக பிடிக்கும்போது குட்டி குட்டியாக பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் சீடை வந்து ஒரே அளவில் வெந்து சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்து நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்தி உருட்டணும்லாம் வேண்டாம். இந்த மாதிரி ஒரு கையிலேயே வச்சு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்ம மாவை மொத்தமாக பிசைஞ்சு எடுக்கும்போதே நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்துட்டோன்னா உருட்டும் போது வந்து ரொம்ப அழுத்தி உருட்டணும்லாம் வேண்டாம். இப்போ பிசைஞ்சு வச்சுருந்த மாவு எல்லாத்துலேயும் உருண்டையை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த உருண்டையை வந்து பிடிச்சி எடுக்கிற டைமில் வந்து நம்ம எண்ணெய் வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்காக சூடு பண்ண வச்சிடலாம். இப்போ உருண்டை எல்லாமே பிடிச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம பிடிச்சி வச்சுருந்த உருண்டை எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். உருண்டை எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்ததும் தீயை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தீ வந்து கம்மியாக எரியும் போது சீடை எல்லாமே ஒரே மாதிரி வெந்து வரும். தீ நல்லா எரிஞ்சுதுன்னா சீடையோட மேலே வந்து நல்லா கரிஞ்சு வந்துடும், உள்ளே வேகாது. எண்ணெயில் இருக்கிற பபிள்ஸ் எல்லாமே நல்லா அடங்கி வந்திருக்கு பாருங்கள். சீடை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு கேட்குது. இந்த சவுண்டு வந்தாலே சீடை வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு தெரியும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.